கூப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம எங்கே வேணாலும் கூப்பிட்டு போடுங்க. அதாவது பெரிய மண்டபம் பிடிக்க வேண்டியதில்லை. நம்ம ஊரில் ஒரு மகால் இருக்கும், அந்த மகால்லேயே வச்சு போடலாம்.
நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சு கூட நம்ம
ஒரு மகால் இருக்கும், அந்த மகால்லேயே வச்சு நம்ம பேசலாம். அவங்கள வர சொல்லுங்க. ஒன்றியத்துக்குள்ளே நீங்கள் பொறுப்பாளர் போட்டிருப்பீங்க. இங்கே வந்து வட்ட பொறுப்பாளர் அல்லது மண்டல பொறுப்பாளர் போட்டிருப்பீங்க. எங்கே மாநகராட்சிக்குள்ள அவங்கள கூப்பிடுங்க. ஏன்னா அவங்களையெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து பேசுனீங்களா இல்லையா, அல்லது நாங்கள் பார்த்து என்ன சொல்லணும் அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, அதுக்காக உங்களை கூப்பிட்றோம்.
சித்ரா ஜெய் சித்ரா. நம்ம இடத்துல ரெடி பண்ணுவோம் மைனி. ரெடி பண்ணி இவங்களை ஃபோன் பண்ணி வர
அதுக்காக தான் இவங்க வந்து மேலிட பொறுப்பாளராக ஒரு மகளிரை போட்டிருக்காங்க.
சொல்லி மாவட்ட செயலாளர் நம்ம சித்தப்பா இவங்க முக்கியமான நிர்வாகிகளை கூப்பிட்டு வச்சு
இப்போ நான் சொல்கிறது நீங்கள் வந்து கேட்குறீங்களா இல்லையான்றதை விட அவங்கள உங்கள் மாநில துணை செயலாளர் எங்களோட ஒருங்கிணைச்சு போட்டிருக்காங்க.
ஃபோன் அடிங்க.
இது இப்போ அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க, நாங்கள் சொல்கிறத விட அவங்க சொல்லுவாங்க. அவங்க கூப்பிட்டா நாங்கள் வர்றோம், இல்லை நாங்களே பேசிக்கிறோம்னா நீங்கள் பேசிக்கோங்க.
அதெல்லாம் நீங்கள் எல்லாரும் வாங்க போவோம்.
நான் வர்றேன். எங்களுக்கு நாங்கள் எப்பவுமே ரெடி. முகாம் கூப்பிட்டா கூட நாங்கள் வர்றோம். எங்களுக்கு வந்து எங்கள் வேலையே அதுதான். ஒரு 10 நாளைக்கு அவர் என்ன சொல்றாரு, அங்கேயே போய் தங்கி இருங்கன்றார். அந்த மாவட்டத்திலேயே
அப்படிதான் நான் நினைக்கிறோம். கோயில்பட்டிக்கெல்லாம் போயிட்டு போயிட்டு அங்கெல்லாம் இருக்கணும்.
உயர்நிலை குழுவில் வந்து அங்கேயே மாவட்டத்திலே தங்கி இருந்து அந்த வேலையை செய்யுங்கன்றார் தலைவர்.
S Uma Maheswaran.
எங்கேயும் போகக்கூடாது, ஊருக்கெல்லாம் போகக்கூடாதுன்றார்.
Sir Uma Maheswaran.
நான் ரெடியாக இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
லீவ் அன்னைக்கு சொல்லுங்க மைனி. ஞாயிற்றுக்கிழமை வாக்கில் எல்லாருமே அழைச்சிட்டு போகிறதுக்கு ஆளுங்க தானே. அவ்வளோ பேருக்கு திரட்டி மட்டும் வைங்க. ஃபோன் போட்டோம்னா இங்கே கூப்பிட்டு வந்துடுவாங்க. முதல்ல அண்ணனுக்கு ஃபோன் அடிச்சு இந்த விஷயத்தை காலையிலே சொல்லிடுவோம். இன்னைக்கு வந்து அன்னைக்கு பார்த்துக்கலாம்.
என்னைக்குன்னு சொல்லுங்க, அன்னைக்கு வரும். என்னைக்கு இன்னைக்கு தான் போடணும் அப்படின்ற அவசியம்.
அதே மாதிரி கிராமம் கிராமமாகவே நம்ம எல்லாருமே வந்து போய் நோட்டீஸ் கொடுப்போம்.
ஏன்னா 14ஆம் தேதி தலைவர்,
நான் ஒரு 2, 3, 4 நாளைக்கு கோயில்பட்டி போகிறேன். அதுக்கு பிறகு நம்ம இங்கே வரேன், அப்புறம் திருச்செந்தூர் வரேன். எல்லா இடமும் போய் நம்ம நோட்டீஸ் கொடுக்கலாம்.
அதாவது 14ஆம் தேதி தலைவர் மதுரைக்கு வர்றாரு. அன்னைக்கு ஒரு மலைசாமி நினைவு நாள் இருக்கு.
அன்னைக்கு நம்ம போகணும்.
அன்னைக்கு நான் இங்கே போக முடியாது. 20ஆம் தேதி மறுபடியும் மண்டல கூட்டம். 16ஆம் தேதி ஒரு திருமண நிகழ்ச்சி இருக்குது. அதுக்கு இடையில இருக்கிற நாளில் நீங்கள் என்னை எப்போ கூப்பிட்டாலும் நான் வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், போட்டுருங்க.
போட்டுருக்கீங்களா? அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வாங்க. எதுக்கு கூப்பிட்டு வாங்க, கூப்பிட்டு வந்து கலந்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு கூட நீங்கள் என்ன தகவலை சொல்லலாம். இருந்தாலும் சில முக்கிய நிர்வாகிகள் இருப்பாங்க, அவங்கள.
என்கிட்ட கேட்டது தான். அப்புறம் பொதுக்கூட்டத்துக்குள்ள இதை எதுவுமே என்கிட்ட சொல்லலை. நானாக தான் பொதுக்கூட்டத்தை அன்னைக்கு 4 மணிக்கு அண்ணனுக்கு ஃபோன் போட்டேன். ஃபோன் போட்டது ஏக்கா ஒரு 50 பேர் கூப்பிட்டு வாங்கன்னாரு. நான் இங்கே 3 சென்டில் தான் இருந்தேன்.